பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம எளிய மார்க்கம் அதீனுல் முயஸ்ஸர்ல இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பாடம் நம்ம பார்க்க போறோம். நற்காரியங்களில் முந்தி செல்வது, ஒரு வணக்கவியலை குறித்த ஒரு அற்புதமான தலைப்பின் கீழே நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நற்காரியம் அப்படிங்கிறதுல எந்த மாதிரியான நற்காரியத்துல நம்ம முந்தி செல்லணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கவனத்துல எடுத்துக்கிறணும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல வழி நெடுக இரண்டு விஷயங்களை இரண்டு இரண்டு விஷயங்களை வந்து ஒற்றுமையா சொல்லுவான். எப்படின்னா அகீமு ஸலா வ ஆத்து ஜக்கா என்பதை போல, அதே போல அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் என்பதை போல, அதே போல ஆமனு யா யுஹல்லதீன ஆமனு வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத். இந்த ஆமனு அமிலு ஸாலிஹாத்து நிறைய இடத்துல ஒண்ணு போல தான் வரும். ஈமான் கொள்ளுங்கள், சாலிஹான நல்ல அமல்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன்ல நிறைய சொல்லி காட்டுவான். இப்ப ஈமான் கொண்டதற்கு பின்னால் நம்மளுடைய கவனத்தில் எடுக்கக்கூடிய இரண்டாவது விஷயம் சாலிஹான நல்ல அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கறத அல்லாஹு தாலா சொல்றான். குர்ஆன்ல பாத்தீங்கன்னா சாபிகூன சாபிகூன் அப்படின்ட்டு வருமா, சூரா வாக்கியால வருமா, முந்தியவர்கள் முந்தி விட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான். என்னன்னா சில இடத்துல அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சாபிகூனல் ஹைராத், நன்மைகளை நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் போட்டியிட்டுக் கொள்ளுங்கள் அப்படிங்கறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அதே போல ஃபஸ்தபிகுல் ஹைராத், அவர்கள் நன்மையில் முந்திக் கொள்வார்கள் அப்படின்ட்டு ஈமான் கொண்டவர்களை குறித்தும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். இதுல மூன்று விஷயங்கள், மூன்று வசனங்களை நீங்க கவனிக்கணும். ஆஹ் சாபிகூன பில் மக்ஃபிரா, முதல்ல சாபிகூன ஃபில் மக்ஃபிரா, பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். ஒன்றாவது பாவ பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது பாவ மன்னிப்பின் பக்கம் முந்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். இந்த சாபிகூன ஃபஸ்தபிகு இதெல்லாம் வந்து குர்ஆன்ல வர வரும் பொழுது இந்த நன்மையின் பக்கம் தௌபாவின் பக்கம் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். மூணாவது வசனம் ஃபஃபிர்ரு இலல்லாஹ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஃபிர்ரு அப்படின்னா விரண்டோடுங்கள், இலல்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம். இப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய நன்மை என்கின்ற விதைதான் மறுமையில் அறுவடை செய்யப்படும் அப்படிங்கிறத இந்த மூன்று வசனங்களும் நமக்கு உணர்த்துது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, நன்மையை மட்டும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தள்ளி போடவே கூடாது. நாளைக்கு செஞ்சுக்கிறலாம், இன்னைக்கு ஒரு நல்ல அமல் செஞ்சுட்டோம், நல்ல அமல் கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை நாளைக்கு பார்த்துக்கிறலாம், இந்த ரமலான் வரட்டும், இந்த ஹஜ்ஜு செஞ்சு ஹஜ்ஜு முடிஞ்சுக்கிறட்டும், இந்த வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நன்மையை மட்டும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. நன்மையை தள்ளி போட்டால் அது தள்ளாமையில முடிஞ்சிரும் அப்படிங்கிறத ரசூல்லா சொல்லுவாங்க. அழகான வார்த்தை என்ன அப்படின்னு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் இப்பொழுது இந்த துன்யாவில் தூங்கி கொண்டிருக்கிறான், மரணம் வந்தவுடன் அவன் விழித்துக் கொள்வான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தை புரியுது இல்லையா? இப்போ நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா தூங்கிட்டு இருக்கிறோம், இந்த துன்யாவை பார்த்து தூங்கி கொண்டே இருக்கிறோம். மரணம் வந்துருச்சுன்னா ஆகா இதன் நன்மையில் முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம இந்த கிதாப்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, நல்ல மக்கள் எப்பொழுதும் மிக அதிகமான நன்மைகளை பெறவும் நல்ல காரியங்களில் முந்திச் செல்லவும் முயற்சி செய்வார்கள். அவர்கள் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்வை வணங்குதல், அவனை திக்ரு செய்தல், அஞ்சுதல், பேணுதல், படைப்பினங்களுக்கு பணிவிடை செய்தல், தர்மம் செய்தல், சுவனத்தின் உயர்ந்த அந்தஸ்தை அடைதல் முதலியவற்றில் எவ்வாறு நாம் முன்னேறி செல்வது என்பதை சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த வகையிலும் பிந்தி செல்வது அவர்களுக்கு விருப்பம் இல்லாததாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், ஒரு நல்லடியாருடைய பழக்க வழக்கத்தை சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா வெறும் அல்லாஹ்வை வணங்குறது திக்ரு செய்யறது மட்டும் கிடையாது, படைப்பினங்களுக்கு செய்யக்கூடிய சில ஹக்கையும் சொல்லி காட்டுறாங்க. இப்ப அந்த படைப்பினங்களுக்கு செய்யக்கூடிய சில உதவி உதவி கூட நல்ல அமல்கள், அமலை சுவாலிஹாவுல இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. பணிவிடை செய்யறது, அதே போல படைப்பினங்களுக்கு பணிவிடை செய்யறது, அல்லாஹ்வுக்கு அஞ்சுறது, திக்ரு செய்யறது, பேணுதலோடு நம்மளுடைய வாழ்க்கைய வந்து வாழ்வது, இது எல்லாமே நன்மைக்கான நல்ல செயல்களுக்கான ஒரு அடையாளம். இந்த நல்லடியார்கள் வந்து இதை சிந்தித்து கொண்டே இருப்பார்களாம். இதை வந்து பிந்தி அப்புறமா செஞ்சுக்கிறலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒருபோதும் விருப்பப்படவே மாட்டாங்க. ஒரு அறிஞர் சொல்வாரு, ஏதாவது ஒரு நல்ல அமல் நாம இன்னைக்கு ஒரு அந்த நிமிஷத்துல கேட்டோம் அப்படின்னா அன்றைய நாளை ஒரு முறையாவது நிறைவேற்றி விடணுமா வாழ்க்கையில வாழ்க்கையில ஒரே ஒரு தடவைனாலும். ஏன்னா அல்லாஹு தாலா நம் நம்ம காட்டி கொடுத்த எல்லா நல்ல அமல்கள்லையும் ஒண்ணு கூட நான் விடுபடவே விடுப விட்டதே இல்லை, நான் செய்யாம விட்டதே இல்லை அப்படின்ட்டு இது பண்ண முடியாது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு நம்ம எந்த நல்ல அமலை கேட்கிறோமோ உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், இன்ஷா அல்லாஹ் செஞ்சிட்டோம்னா என்ன ஆகும்னா வாழ்க்கையில அல்லாஹ் காட்டி கொடுத்த நன்மையை செய்த நற்கூலி நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமாக தஹியத்துல் உலூன்ட்டு இருக்குது. வாழ்க்கையில எப்படியாவது ஒரு தடவைனால என்ன செஞ்சிடணும், தொழுகிறோம். நம்ம கேட்டிருக்கோம் தஹியத்துல் உது நஃபில், அதாவது நம்ம மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் பொழுது சரி, உது செஞ்ச உடனே அந்த உறுப்புகள் காய்வதற்கு முன்னால் அந்த தஹியத்துல் உதுவை நம்ம என்ன செஞ்சிடணும், தொழுகிறோம். இப்படி எல்லா அமல்களும், லுஹா தொழுகை இருக்குது. வாழ்க்கையில எப்படியாவது டெய்லி தொழுகிறது அது வேற தரஜா. வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம கேட்ட நன்மையை செயல்படுத்தி ஆரம்பிச்சிடணும், செயல்படுத்த ஆரம்பிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சரீரத்துடைய சட்டங்கள் படிக்கிறோம், நல்ல அமல்கள் படிக்கிறோம், ஒரு திக்ர அழகான ஒரு சுன்னத்தான திக்ரை கேள்விப்படுறோம், ஒரு துஆ இந்த நேரத்துல செய்யுங்க இதெல்லாம் நடக்கும், ஏதோ என்னென்ன விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோமோ வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம என்ன செஞ்சிடணும் இன்ஷா அல்லாஹ் செய்ய வேண்டும் என்கின்ற நிய்யத்தோடு இருக்க வேண்டும் என்று அந்த அறிஞர் சொல்வார். இது மிக நல்ல தன்மையாகும். ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலும் இந்த ஆர்வம் துடிப்பு இருக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸில் நற்செயல்களில் முந்தி செல்வதற்கு ஆர்வமூட்டி ஆர்வமூட்டி கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் நற்செயல்களில் ஒருவருக்கொருவர் முந்தி செல்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஃபஸ்தபிகூனல் கைராத் அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்த வசனத்துக்கான அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வேறு வேலைகளில் ஈடுபடுவதற்கு முன் நற்செயல்களை விரைவாக செய்யுங்கள். வேறு வேலையில் ஈடுபடுறது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மரணத்துக்கு பின்னால நிறைய வேலை நமக்கு இருக்குது. கபூர்ல பதில் சொல்லணும், என்ன என்ன எத்தனை மறுமையில அவ்வளவு வேலைகள் இருக்குது. மறுமையில மட்டும் சுப்ஹானல்லாஹ் ஒரு நாள் ஐம்பதாயிரம் வருடத்திற்கு சமம் என்றால் அதுல வேலைகள் எவ்வளவு இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அதுல விசாரணை ஹிசாப் என்கின்ற அந்த விசாரணை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்துக்கிறணும். அப்ப இந்த வேலைகள்லாம் வருவதற்கு முன்னால் நற்செயல்களை விரைவாக செய்யுங்கள் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதே போல சஹாபாக்களின் சஹாபாக்களின் உள்ளங்களில் மிக மிக அதிகமான நன்மைகளை அடைய வேண்டும் என்ற ஆர்வமும் துடிப்பும் நிரம்பி இருந்தது. மேலும் நற்செயல்கள் ஒருவருக்கொருவர் முந்தி செல்வார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு நற்செயல் சொன்னா போதும், உடனே என்ன செய்வாங்க, அந்த சஹாபாக்கள் முந்திக் கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது ரெண்டு விஷயத்துல நம்ம பொறாமைப்படுவது கூடும். அந்த பொறாமைப்படக்கூடிய விஷயங்கள் நன்மையான விஷயங்கள். அதுதான் நம்ம எது எதுக்கோ நம்ம பொறாமைப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒன்று, ஒரு மனிதன் குர்ஆனை கற்று அதை நல்ல முறையில் ஓதி அமல் செய்யக்கூடிய மனிதனை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், பொறாமைப்படலாம். ஏன்னா இது நற்செயல், அமலே சாலிஹா, சாலிஹான நற்செயல். அதே போல ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கி இரவும் பகலும் அவன் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய அந்த தனவந்தனை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். இது ரெண்டை தவிர மற்ற கல்வியின் மீது பொறாமை கொள்ளலாம். இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை தவிர மற்ற எதில் பொறாமை கொண்டாலும் நமக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படிங்கிறத நம்ம புரியணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான நற்செயல்களில் ஆர்வமூட்டக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே போல ஒரு சமயம் ஏழை சஹாபிகளில் சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து, யா ரசூலுல்லாஹ், செல்வந்தர்கள் சுவனத்தின் உயர் பதவியை அடைந்திருக்கிறார்கள், நாங்கள் ஏழையாக இருப்பதால் அத்தகைய பதவியை அடைய முடியவில்லை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சுபஹானல்லாஹ். ஏன்னா அந்த சஹாபாக்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்வத்தை பாருங்க, அது எப்படி? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க எந்த ஏழை அந்த ஏழை சஹாபாக்கள் கூறினார்கள், நாங்களும் தொழுகிறோம், அவர்களும் தொழுகின்றனர், நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு நோன்பு வைக்கின்றனர். ஆனால் அவர்கள் தான தர்மம் செய்கிறார்கள், எங்களால் அந்த தர்ம நற்செயலை செய்ய இயலவில்லை, ஏனென்றால் நாங்கள் ஏழை அப்படிங்கறத அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க. அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்கிறார்கள், எங்களால் விடுதலை செய்ய முடியவில்லை. ஏன்னா அந்த காலத்தை அடிமை உரிமை விடணும் அப்படின்னா அந்த எஜமானன் எவ்வளவு திருகம் தீனார் கேட்கிறானோ அதை என்ன செய்யணும், கொடுத்தே ஆக வேண்டும். இவ்வாறே அவர்களின் நன்மைகள் எங்களின் நன்மைகளை விட அதிகமாகின்றன என விளங்கினார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தரட்டுமா? அவற்றை நீங்கள் செய்தால் உங்களை விட முந்தி சென்றோரின் நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள், மேலும் உங்களுக்கு பின்னால் இருப்பவர்களை விட நீங்கள் நன்மைகள் முந்தி விடுவீர்கள் என்று கூறிய போது அந்த ஏழை சஹாபிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை ஓதி வாருங்கள் என்றார்கள். உடனே என் அந்த ஏழை சஹாபாக்கள் அவற்றை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத ஆரம்பித்தார்கள். இதனை அறிந்த அந்த செல்வந்தர்களும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அந்த கலிமாக்களை, அந்த அதுக்காறுகளை ஓத ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் நிறைய நன்மைகள் பெற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு ஆர்வம்! ஏழை சஹாபிகளுக்கும் ஆசை, செல்வந்தரான சஹாபிகளுக்கும் ஆசை. சொன்னா செல்வந்தர்களும் இதனை ஓத ஆரம்பித்து விட்டார்கள் என்பது ஏழை சஹாபிகளுக்கு தெரிய போ தெரி தெரிந்தபோது செல்வந்தர்கள் மீண்டும் நன்மைகளில் நம்மை விட முந்திவிட்டார்களே என்று ஏழை சஹாபாக்கள் கவலையடைந்து மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், அந்த செல்வந்தர்களும் இதனை ஓதி எங்களை விட மீண்டும் நன்மைகளில் முந்திவிட்டார்களே என முறையிட, இதுவோ அல்லாஹுடைய அருள் கொடையாகும், யாருக்கு அவன் நாடுகிறானோ அவர்களுக்கு வழங்குகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஒரு ஆர்வம், சுபஹானல்லாஹ். என்ன நம்மெல்லாம் வந்து அதாவது ஒரு மனிதனை பார்த்து ஒரு எவ்வளவு இபாதத்சாலியா இருக்கிறா, எவ்வளவு வணக்கசாலியா இருக்கிறா, நாமளும் இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், இந்த மாதிரியான ஒரு தொழுகை, இந்த மாதிரியான ஒரு குர்ஆன், இந்த மாதிரியான ஒரு திக்ர், இந்த மாதிரியான ஒரு பேணுதலான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களை நன்மையான விஷயத்துல பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதை அதன் அதை போல நன்மை செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கணும். நான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு நன்மையை காண்பித்து தருபவன் அதை செய்தவனை போன்றாவான். சொல்லுங்க பாப்போம் அந்த நபிமொழியை. அத்தல்லு அலல் ஹைரி க ஃபாயிலி, சரிங்களா? அத்தல்லு அலல் ஹைரி க ஃபாயிலிஹி. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு நன்மையை நம்ம மற்றவங்களுக்கு காண்பித்து தந்தாலும் சரி, நாம் அதை செய்தாலும் சரி, அது மற்றவர்கள் நம்மை பார்த்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறணும். சில இந்த நன்மைகளை காண்பித்து தருவது ஒரு வகை, நன்மையை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை பார்த்து ஒருவர் கற்றுக்கொள்வது இன்னொரு வகை. இப்போ உதாரணமா சதக்கா செய்கிறோம். அந்த சதக்கா கொடுக்கும் பொழுது அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சில இடத்துல பகிரங்கமா கொடுங்க, சில இடத்துல மறைவா கொடுங்க அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். பகிரங்கமா கொடுப்பவர்களுக்கும் நன்மைதான், சில சில இடங்களில் மறைவாக கொடுப்பவர்களுக்கு பன்மடங்கு நன்மைதான் பல இடங்களில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப என்னன்னா, ஒரு சில பேர் கஞ்சத்தன கஞ்சத்தனம் உள்ள மனிதனை பார்த்து அந்த செல்வந்தன் என்ன செய்யறான், அவனுக்கு முன்னாடி சதக்கா கொடுக்கும் பொழுது அந்த கஞ்சத்தனை என்ன செய்வான், திருந்த ஆரம்பிப்பான் இல்லையா? இப்போ இப்போ உதாரணமாக இந்த வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் இரவுல என்ன செஞ்சாரு, அவங்களுடைய சதக்காவை எடுத்துட்டு போனாரு. எடுத்துட்டு போகும் பொழுது ஆஹ் முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு திருடனுக்கு என்ன செஞ்சுட்டாரு, சதக்காவை கொடுத்துட்டாரு. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜினா செய்யக்கூடிய ஒரு கெட்ட பெண்ணுக்கு கொடுத்துட்டாரு. மூணாவது செல்வந்தனுக்கு என்ன செஞ்சுட்டாரு, கொடுத்துட்டாரு. ஆனா மூன்று பேரும் திருந்துவதற்கு வாய்ப்பு எதனால் கிடைச்சிச்சு, அந்த சதக்கா செஞ்ச அந்த செல்வந்தனின் காரணமாகத்தான். ஏன் திருடன் நினைச்சா, ஆஹா இது கிடைச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ், இனிமே நம்ம என்ன செய்யக்கூடாது, திருடவே கூடாது, இது மாதிரியான நாமளும் இன்ஷா அல்லாஹ் சதக்கா செய்யணும். அந்த அந்த பெண்மணி இதுக்காகத்தானே நம்ம தவறான வழிக்கு போறோம், அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு நியமத்தை கொடுத்திருக்கான்னா நம்ம நல்ல முறையில திருந்துவோம். அந்த செல்வந்தன் இவ்வளவு செல்வம் வச்சுட்டு நாம கொடுக்காம இருக்கிறோமே, இந்த மனிதனை போல இரவும் பகலும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி ஒரு மனிதன் நாம் செய்யக்கூடிய செயலை பார்த்து திருந்தக்கூடிய மனிதர்களும் இருக்கிறாங்க. அதே போல நம்ம நன்மைகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வது போல தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுங்கள், தீமையை எங்கு கண்டாலும் தடுத்து விடுங்கள். இது குன்தும் ஹைர உம்மா, அதாவது சிறந்த கூட்டத்திற்கு இதுதான் அடையாளம் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுதான். அதே போல நம்ம நன்மையை இன்னொன்னு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும், நன்மையை ஏவ நிறைய பேர் இருக்கிறோம்.
நன்மையை ஏவ நாம விசாரிச்சு நம்ம செய்யறோமோ இல்லையோ சொல்லிக்கிட்டே இருப்போம், அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் தீமையை தடுப்பவர்கள் இன்று வரைக்கும் குறைவாகத்தான் இருக்கிறோம். அதில் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. என்னன்னா சில நேரம் நமக்கு என்ன, நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நாம நல்லா இருக்கிறோம், நம்ம நன்மை செய்யறோம்ல, என்ன சொல்றேன் இன்ஷா அல்லாஹ் அது எப்படின்னு நாம இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுயநலவாதியாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுயநலம் ஒரு நாள் நமக்கு ஒரு பாதகமா அமையும். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஒரு கப்பல் கதை சொன்னாங்க தெரியுமா? என்ன கப்பல் கதை? ரெண்டு மாடி கப்பல் இருந்துச்சாம். அவங்க என்ன செஞ்சாங்க, கப்பல்ல பயணம் செஞ்ச ரியாதுசாலிகளை வரும் இந்த ஹதீஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ மேலே ஃப்ளோர்ல இருக்கிறவங்க நல்லா எல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க. இந்த கீழே ஃப்ளோர்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்களா, தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம மேலே மேலே போய் என்ன செய்யறாங்க, கேட்டுக்கிட்டே வர்றாங்க. கேட்டு வரும்போது கீழே இருக்கிறவங்க யோசிச்சாங்க, கடல்ல தான் இவ்வளோ தண்ணி இருக்குது, நம்ம கப்பலை ஓட்டை போட்டு உள்ள இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், தண்ணி எடுத்து குடிச்சுக்கிறலான்னு சொல்லி இவர் இவங்க கீழே இருக்கிறவங்க கப்பல்ல ஓட்டை போட, மேலே இருக்கிறவங்க நமக்கு என்ன, நம்மகிட்ட கேட்காம இருந்தா சரி, நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரி, என்னமும் செஞ்சுட்டு போறான் அப்படின்னு சொல்லி ஓட்டை போட்டா என்ன ஆகும்? எல்லா கப்பல் கேட்டவனும் அமைதியா இருந்தவனும், அதாவது தீமையை தடுக்காதவனும் என்ன செய்யறான், முழுக்க மூழ்கி போயிடுறான். ரசூல்லா இதை சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. குரான்ல சனிக்கிழமை வாசிகள் மீன் பிடிக்கிறவங்க அதை பார்த்துட்டு சில மக்கள் தடுத்தாங்க, சில மக்கள் அமைதியா இருந்தாங்க, சில மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா தடுத்தவங்கள தடுத்தாங்க. உங்களுக்கு புரியுதா? ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை, நீ பெசாட்டு உன் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியது, அவன் மீன் பிடிக்கிறான் பிடிக்காம கூட போறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த மக்களை என்ன செஞ்சுட்டான், ஆஹ் தண்டனைக்கு பாதுகாத்துட்டான். தடுத்துல தடுத்தவங்களை மட்டும்தான் அல்லாஹ் வந்து தண்டிப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவனும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஆஹ் ரசூல்லா சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல நம்ம என்ன செய்யணும், வாயால சொல்லணும், ரெண்டாவது கரத்தால் தடுக்கணும், மூன்றால் மனதால் வெறுக்கணும் அப்படிங்கிறத ரசூல்லா சொல்லுவாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே மனதால என்ன செஞ்சுட்டோம், வெறுத்துடக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவு ரசூல்லா வந்து அந்த மக்களை, அந்த கரடு முரடான அந்த குணம் கொண்ட அந்த அரபு மக்களை திருத்துவதற்கு பதிமூணு வருஷம் போராட்டம் பண்ணாங்க. நாம ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டு அமைதியை நாம என்ன செஞ்சிடறோம், இருந்துடுறோமா. அதுல பதிமூணு வருஷ போராட்டத்துல அவங்களுடைய குணத்தை, அவங்களுடைய பேணுதலான வாழ்க்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்தினாங்க. பெண் பிள்ளைகளை கொலை செய்த அந்த மக்களை பதிமூணு வருஷம் போராடி அந்த பெண் பிள்ளைகள் மீது மிகவும் அந்த வளர்க்கிறதுக்கு ஆசை கொண்ட மக்களாக மாத்தினாங்களே இல்லையா. சிலை வணங்கிகளை எல்லாம் பதிமூணு வருஷம் போராடி ஒரே இறைவனை வணங்குவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சி செஞ்சாங்க. அதனால நம்ம நன்மைகளை சொல்வதற்கு சலிப்படையவே கூடாது. நன்மையை நாமும் செய்யணும், இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ப இந்த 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 சஹாபிகளுடைய சம்பவத்துல இதுதான் நமக்கு புரிய வருது. ஏழைகளாக இருந்தால் கூட நம்ம அவங்க என்ன செய்யறாங்க, நம்மளால எங்களால என்ன செய்ய முடியல, ஆஹ் செல்வம் சதக்கா கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை கவனிச்சிங்களா? நீங்க தொழுகுங்க, நோன்பு வைங்க, இல்ல வேற ஏதாவது செயல்கள் செய்யுங்கன்னு சொல்லல. அழகான சிம்பிளா இருக்கக்கூடிய நன்மை, ஆனா நிறைய ஹைராத்துகளை நமக்கு பெற்றுத்தரும். திக்ர் என்பது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு நாளைக்கு நூறு முறை சுப்ஹானல்லான்னு சொன்னா நமக்கு என்ன, ஆயிரம் முறை சுப்ஹானல்லான்னு சொன்னா நமக்கு சூர் ஆயிரம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நூறு முறை சொன்னா ஆயிரம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஒரு நாளைக்கு நூறு முறை சொன்னா கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல அல்லாஹுடைய ரொம்ப பிடி பிடிச்சமான மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு திக்ர் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இன்னும் என்ன தெரியுமா, இந்த வார்த்தைக்கு எண்ணிக்கைகள் கிடையாது. எண்ணிக்கைகள் கிடையாதுன்னா நீங்க அதிகமா எண்ணினாலும் குறைவா எண்ணாலும் மீசான் தராசு நிரம்பும். உங்களுக்கு புரியுதா? இப்போ ஒரு தடவை நீங்க எண்ணுங்க அப்படின்ற ரசூல்லா சொல்லலை, ஒரு முறை சொன்னாலும் சொல்லலை, நூறு முறைன்னு சொன்னாலும் சொல்லல. அப்போ ஒரு முறை எண்ணினாலும் மீசான் தராசு நிரம்பும். அதிக நேரம் அதிக திக்ருக்களை எண்ணினாலும் மீசான் தராசு நமக்கு நிரம்பக்கூடியதாக இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்துல நன்மைகளில் முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா மரணம் எப்பொழுது வேணாலும் என்ன செய்யும், நமக்கு வரும். அந்த மரண தருவாயில் அந்த மனிதன் புலம்பக்கூடிய அந்த புலம்பலை இன்ஷா அல்லாஹ் ஒரு பொழுதும் நம்ம புலம்பக்கூடாது. யா அலைத்தஹா மா கத்தம் துலி ஹயாத்தி, இந்த இந்த வாழ்க்கையில உயிரோடு இருக்கும் பொழுது நம்ம முற்படுத்திருக்க கூடாதா, நான் வந்து இப்படி மிஸ் பண்ணிட்டேனே. மறுமையில ஒரு சுபஹானல்லா சுபஹானல்லான்னு சொல்லி அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனித மனிதனுக்குமான வித்தியாசம். இப்போ உதாரணமா ஒரு மனிதன் நம்மளை விட கூடுதலா ஒரு சுபஹானல்லா சொல்லிட்டான், நாம அந்த ஒரு சுபஹானல்லாவை மிஸ் பண்ணிட்டோம் துனியாவுல, நம்ம பாத்துக்கலாம் அப்புறமா சொல்லிக்கிறலாம் அப்படின்னு. அந்த ஒரு சுபஹானல்லா வானம் பூமி அளவுக்கு இடைப்பட்ட தரஜாவை அவனுக்கு நமக்கு வித்தியாசப்படுத்துமா. அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான். சொர்க்கத்தை கொடுத்தாலும் தரஜாக்கள்ட்டு இருக்குல்ல, அந்த தரஜாக்கள்ல நாமளும் அந்த ஒரு சுபஹானல்லா சொன்ன மனிதனும் அந்த அளவுக்கு என்ன செய்வோம், வித்தியாசப்படுப்போம் படுத்துவோம். அதனால இன்ஷா அல்லாஹ் எந்த நன்மைகளாக இருந்தாலும் ஒரு சின்ன நன்மையா இருந்தாலும் அதை நல்ல முறையில கவனம் எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். நற்காரியங்களில் முந்திச் செல்வது வணிக வணக்கவியலில் ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது.